இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் நிறைவு செய்து ஐம்பத்தி நாலாவது ஆண்டு காலத்திலே அடியடித்து வைத்திருக்கின்றோம். இந்த ஐம்பத்தி நாலாவது ஆண்டு துவக்க விழா என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த விழாவாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற ஆண்டு. அதனால ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அண்ணா திமுகவுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஆண்டாக இருக்கும். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கப்பட்டு ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் நிறைவு செய்து ஐம்பத்தி நாலாவது ஆண்டு காலம் அடியடித்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை தொடங்கினார். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நீக்கிய போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி அண்ணா திமுகவை தொடங்கினார் நம்முடைய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இன்றைக்கு திரு கருணாநிதி அவர்கள் பேர் அண்ணாவில் கண்ட கனவை மாறாக நடந்து கொண்ட காரணத்தினாலே பேர் அண்ணா கண்ட கனவை நனவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நம்முடைய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த அண்ணா திமுகவை தொடங்கினார். இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று நாலரை ஆண்டு காலம் நிறைவேற்று நிறைவேற்று பெற்றுவிட்டது. இந்த நாலரை ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில என்ன சாதனை படைத்தீர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு? சிந்தித்து பாருங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம், முடிக்கப்பட்ட திட்டத்தை தான் நீங்கள் ரிப்பன் வெட்டி ரிப்பன் கட்டி அதை கட் பண்ணி திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். வேற என்ன சாதனை செய்தீர்கள்? இந்த ஆறா இந்த நாலரை ஆண்டு காலம் வீணடிக்கப்பட்டு விட்டது. இந்த நாலரை ஆண்டு காலத்திலே துறை துறை வாரியாக லஞ்ச ஊழல் நிறைந்து விட்டது. எல்லா துறையிலும் லஞ்சம், லஞ்சம் இல்லாத துறையே கிடையாது. இந்தியாவிலேயே ஊழல் நிறைந்த மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு தான் என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு மிக மோசமான கேவலமான ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிந்தித்து பார்க்க வேண்டும். மக்களை பற்றி சிந்திப்பதற்கு நேரம் இல்லை. குடும்பத்தை பற்றி சிந்திக்கின்ற முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர். திமுக என்றால் குடும்பம், குடும்பம் என்றால் திமுக. அது ஒரு கம் கட்சி அல்ல, ஒரு கார்பரேட் கம்பெனி.
இன்றைக்கு தமிழகத்திலே குடும்ப ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழகத்திற்கு நான்கு முதலமைச்சர் இருக்கின்றார்கள், நான்கு அதிகார மையம் இருக்கின்றது. ஒன்று திரு ஸ்டாலின், இரண்டு உதயநிதி ஸ்டாலின், பிறகு திரு ஸ்டாலினுடைய மனைவி, பிறகு அருமையா சொல்றீங்க, நம்மை விட மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. நான்கு அதிகார மையங்கள் தமிழகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது. வீட்டு மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். நான்கு அதிகார மையங்களும் இன்னைக்கு மக்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது. அதனாலதான் லஞ்ச லாவண்யம் இன்றைக்கு தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த நிதி அமைச்சராக இருந்த திரு பழனிவேல் தியாகராஜன் ஒரு கருத்தை சொன்னார். எல்லா ஆடியோலையும் வந்தது. இதுவரைக்கும் ஸ்டாலின் மறுக்கல, எதிர்ப்பு தெரிவிக்கல. அப்பொழுது அவர் அந்த ஆடியோவில் வெளியிட்ட கருத்து, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் திரு சபரீசன் அவர்களும் சுமார் முப்பதாயிரம் கோடியை கையிலே வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தடுமாறிக் கொண்டிருக்கிறார் என்று செய்தி வலைதளத்திலே வந்தது. ஆக கொள்ளையடிப்பதுதான் அவருடைய குறிக்கோள். ஒரு நிதியமைச்சர், அமைச்சர், திமுக அமைச்சர் இடம்பெற்றுக்கின்ற ஒரு அமைச்சர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அது உண்மைதானே? எதிர்கட்சி சொன்னா வேண்டுமென்றே திட்டமிட்டு சொல்லுகிறார் என்று சொல்லலாம். ஆனால் திமுக அமைச்சராக இருக்கின்ற ஒரு நிதி அமைச்சரே சொல்லுகின்ற பொழுது அதிலே உண்மை இருக்கின்ற என்பதுதான் பொருள். ஆக முப்பதாயிரம் கோடி ஊழல் செய்த கட்சி திமுக கட்சி. அதை வைத்துக் கொண்டுதான் வருகின்ற தேர்தலிலே வாக்குகளுக்கு பல ஆயிரத்தை கொடுத்து வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார் திரு ஸ்டாலின் அவர்களே. தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் விழிப்புணர்வு உள்ள மக்கள், அறிவு கூர்மை உள்ள மக்கள், யார் ஆட்சிக்கு வர வேண்டும் யார் வரக்கூடாது என்று தீர்மானிக்கக்கூடிய சக்தி படைத்த மக்கள். கொள்ளையடிக்கின்ற கட்சி தேவையா சொல்லுங்க? கொள்ளையடிக்கின்ற கட்சி ஆட்சியில் இருக்க வேணுமா? அது மட்டுமல்ல, குடும்ப அரசியல், வாரிசு அரசியல். வாரிசு அரசியல் என்று சொன்னா ஒரு கட்சியினுடைய அமைச்சர் இருப்பாங்க, அவருடைய மகன் எம்எல்ஏ எம்பி ஆவாங்க. அது கிடையாது. அடுத்த ஆண்டு அவர் குடும்பத்தில் யார் வேணாலும் ஆகலாம், ஆகாதையும் போகலாம். ஆனா வாரிசு அரசியல் என்பது அந்த கட்சிக்கு தலைமை பொறுப்பேற்கின்றவர் தான் வாரிசு அரசியல். திரு கருணாநிதி இருந்தார், அதுக்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள், அதுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கின்றார். அவருக்கு பிறகு இன்பநிதி வருவதற்கும் இன்றைக்கு பிள்ளையார் சொல்லி போட்டுக்கிறாங்க.
ஆக திரு கருணாநிதி குடும்பம் என்ன அரச பரம்பரை குடும்பமா? இவர் தான் ஆட்சிக்கு வர வேண்டுமா? இவர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் முதலமைச்சராக இருக்க வேணுமா? இங்க இருக்கின்ற யாரோ ஒருத்தர் ஆனா என்ன மக்களை பாதுகாக்க முடியாதா? வரக்கூடாதா? இது ஜனநாயக நாடு. மேடையில் இருக்கின்றவர்கள் யார் வேணாலும் வரலாம். இங்க இருக்கின்றவர்கள் யார் வேணாலும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வருவதற்கு தகுதி இருக்குது. ஆனா திமுகவில் மட்டும்தான் திரு கருணாநிதி குடும்பத்தை தவிர எவரும் வர முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஜனநாயக நீதி உள்ள கட்சி. ஒரு சாதாரண தொண்டன் கூட இந்த இயக்கத்திற்கு பொதுச் செயலாளராக வர முடியும். சாதாரண தொண்டன் கூட எம்எல்ஏ ஆக முடியும், எம்பி ஆக முடியும், அமைச்சராக முடியும், ஏன் முதலமைச்சராக முடியும். அண்ணா திமுக மட்டும்தான், வேற எந்த கட்சியிலும் ஆக முடியாது. அப்படி பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சி தலைவி அம்மா இருவரும் தலைவர்கள் நம்மை வளர்த்து ஆளாக்கியிருக்கின்றார்கள். அப்படி உயிரோட்டம் உள்ள கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. இந்த இயக்கத்தை எந்த கொம்பனாலும் அசைக்கவோ ஆட்டவோ முடியாது. எப்படி காற்றை தடை போட முடியாதோ அப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அது மட்டுமல்ல, ஏழு ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலிலே சட்டமன்ற உறுப்பினராக்கினார், பிறகு அமைச்சராக்கினார், இப்பொழுது துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கின்றார். அந்த கட்சியில உழைத்தவர்கள் யாரும் இல்லையா? எத்தனை பேர் மூத்த தலைவர் இருக்கின்றார்கள். எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுவார். எமர்ஜென்சியில மிசா சட்டத்திலே நான் சிறையிலே இருந்தேன் என்று சொல்லுவார். அதே போல் அவரை விட மூத்த அமைச்சர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக உழைத்தவர்கள், பல முறை சிறை சென்றவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி வாய்ப்பு பெறக்கூடிய அளவிற்கு உழைப்பு கொடுத்தவர்கள், அந்த மூத்த தலைவர் இருக்கின்ற வரிசையிலே திரு உதயநிதி ஸ்டாலின், திரு கருணாநிதியுடைய பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன் என்ற ஒரே தகுதி தான் இருக்குது. வேற என்ன தகுதி இருக்குது? என்றைக்காவது சிறைக்கு போனது உண்டா? மக்களுக்காக போராட்டம் நடத்தது உண்டா? எதுவுமே கிடையாது. ஆகவே திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்த என்ற ஒரே காரணத்திற்காக துணை அமைச்சராக்கி இருக்கிறார்கள். அந்த கட்சியிலே மற்றவர்களுக்கு இடம் கிடையாது. திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்தவர்கள் தான் அந்த கட்சிக்கு தலைவராக முடியும். அந்த கட்சி வெற்றி பெற்றா வெற்றி பெற முடியாது, வெற்றி பெற்றாலும் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும். இங்கதான் எப்படின்னா டெல்லியிலையும் அதே மாதிரி தான். திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர் நாடாளுமன்றத்திலே வெற்றி பெற்றால் அங்க மத்திய அமைச்சராக வர முடியும். திரு கருணாநிதி மகன் திரு அழகிரி அங்கே அமைச்சராக்கப்பட்டார். திரு தயாநிதி மாறன் அங்கே அமைச்சராக்கப்பட்டார். இப்பொழுது திருமதி கனிமொழி நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற குழு தலைவராக இருக்கின்றார். மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தாலும் கூட அவரையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு திரு கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்த திரு கனிமொழி தான் அங்கேயும் அந்த பொறுப்பை கொடுத்து ஒப்படைத்திருக்கின்றார்கள். ஆக அது குடும்ப கட்சி என்று நிரூபணமாகிவிட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட கடை கோட்டிருக்கின்ற மக்களுக்கு என்ன திட்டங்கள் வேணுமோ அதை நிறைவேற்றுகின்ற கட்சி ஆட்சி அண்ணா திமுக. அதனாலதான் அண்ணா திமுகவை எவராலையும் எதுவும் செய்ய முடியல. இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவோ அவதாரத்தை எடுத்து பார்த்தார். நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றது இன்று வரை எவ்வளவோ சூழ்ச்சி செய்து பார்த்தார். அத்தனை சூழ்ச்சியும் இங்கே இருக்கின்ற கழக நிர்வாகிகள், தொண்டர், பொதுமக்களோடு சுக்கு நூறாக்கி தூள் தூளாக்கி அண்ணா திமுக பலம் பொருந்திய கட்சி என்று நாம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். எத்தனை எட்டப்பர்கள் துரோகிகள் இந்த இயக்கத்திலே நம்ம வீழ்த்த, நம்மோடு இருந்து நம்மை வீழ்த்த முற்பட்டார்கள். அத்தனை பேரையும் நாம் வீழ்த்தி அண்ணா திமுக தலை நிமிர்ந்து நிற்கின்றது. இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியிலே எவ்வளவு கொடுமைகள் நிகழ்ந்துள்ளது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிக்கு பாதுகாப்பு இல்லை, மூதாட்டிக்கு கூட பாதுகாப்பு இல்லை. அப்படிப்பட்ட அவல ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் ஸ்டாலின் சொல்கிறார், இந்தியாவிலேயே தமிழகம்தான் சிறந்த மாநிலம், சிறந்த நிர்வாக திறமை உள்ள மாநிலம் என்று சொல்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய ஆட்சியில் இல்ல, அண்ணா திமுக ஆட்சியில சிறந்த ஆட்சி கொடுத்தோம். இன்றைக்கு தமிழகத்தில் போதைப் பொருள் விற்பனை சர்வதாரணமா நடக்குது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், கிராமத்திலிருந்து நகரம் வரை போதைப் பொருள் விற்பனை இல்லாத இடமே இல்லை, கஞ்சா இல்லாத இடமே இல்லை. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடப்பது என்று சொன்னால் அதற்கு இந்த கஞ்சா போதை ஆசாமிகளால் தான் நடக்குது. இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நான் பல முறை சட்டமன்றத்திலே பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையிலே நான் குரல் கொடுத்தேன். ஆனால் இன்றைய முதலமைச்சர் அதுக்கெல்லாம் கவனம் செலுத்தவில்லை. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அன்றாட செய்திகள் ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வருகின்ற செய்தி, இத்தனை கிலோ இத்தனை டன் கஞ்சா கைப்பற்றப்பட்டது என்ற செய்தி தான் வந்து கொண்டு இருக்கின்றது. இன்றைக்கு தமிழகத்திலே போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக கட்சியிலே உருவாக்கப்பட்டு விட்டது, உருவாகிவிட்டது.
ஆக இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி. இந்த போதைப் பொருள் ஆசாமியால் தான் இவ்வளவு கொடூர நிகழ்வுகள் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றன. அதை தடுப்பதற்கு திராணியற்ற முதலமைச்சர், காவல்துறையை வைத்துக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒரு பிரதான எதிர்க்கட்சி சொல்லுகின்ற பொழுது அந்த கருத்தை உள்வாங்கி இதை எப்படி தடுத்து நிறுத்துவது, அதற்கு என்ன உண்டான நடவடிக்கை எடுக்குது என்று ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் ஒரு சிறந்த முதலமைச்சர். சொல்லிட்டார் அவரே பொம்மை முதலமைச்சர். அது மட்டும் இல்ல, அப்போ ஒரு டிஜிபி இருந்தார். அந்த கஞ்சாவை ஒழிப்பேன் என்று two point O, three point O, four point ஓன்னு ஓ போட்டு ரிட்டையர் ஆகி போயிட்டார். அந்த டிஜிபி கஞ்சா தமிழகத்திலே அறவாக அறவே ஒழிக்கப்படும் என்று பத்திரிகையிலே செய்தி two point O, three point O, four point O என்று தினந்தோறும் செய்தி வெளியிட்டு அவர் பணி ஓய்வு பெற்றதுதான் மிச்சம். ஒரு அரசாங்கம் ஒரு டிஜிபி கூட நியமிக்க முடியவில்லை என்று சொன்னால் இது அரசாங்கமா? கேவலமான அரசாங்கம். தனக்கு யார் வேண்டிப்பட்டவர்கள் என்பதை வர வேண்டும், வேண்டிப்பட்டவர்கள் வர வேண்டும் என்பதற்காக ஒரு தகுதியான மூத்த டிஜிபிகளை நியமிக்க இந்த அரசு தயங்குகிறது. வெட்கக்கேடானது. ஒரு அரசாங்கம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று சொன்னால் அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கின்ற அதிகாரிகள் முறையாக தேர்வு செஞ்சு நியமிக்கப்பட வேண்டும். ஒரு டிஜிபி என்பது சாதாரண விஷயம் அல்ல. சட்டத்தை பார்க்க பாதுகாக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கின்றவர்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த பதவிக்கு குறித்த நேரத்தில் அந்த பணி நிரப்பப்பட வேண்டும். ஆனால் இதுவரை நிரப்பவில்லை. உச்ச நீதிமன்றம் வரை போய் உச்ச நீதிமன்றம் ஆணை பிறப்பிக்கின்றது. இதுவரை நியமிக்கப்படாத அரசாங்கம். இந்த அரசாங்கம் திரு ஸ்டாலின் அவர்களே, ஒரு திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் என்று நீங்கள் நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கின்றீர்கள். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.